ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் நீலகிரியில் ரயில் பாதை அமைக்க 1854ம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. 1871ம் ஆண்டு நீலகிரி ரயில் நிறுவனம் உருவாக்கப்பட்டது. 1879ல் சுவிட்சர்லாந்து ரிகன்பாக் ரேக் அமைப்பின் நிக்லாஸ் ரிகன்பாக் வருகை தந்த பிறகு ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்றன. 1891 ஆகஸ்ட் மாதம் அப்போதைய சென்னை பிராந்திய ஆளுநர் வென்லாக் பிரபு நீலகிரி ரயில் பாதை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே 27 கிலோமீட்டர் தூரத்துக்கு மலை ரயில் பாதை அமைக்கப்பட்டு 1899 ஜூன் 15 மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு முதல் ரயில் சேவை துவங்கியது. 1908ல் குன்னூரிலிருந்து 24,40,000 ரூபாய் மதிப்பில் 19 கிலோமீட்டர் தூரம் ஊட்டிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டு நீட்டிக்கப்பட்டது. கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி இந்த மலை ரயிலுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்தது. சர்வதேச சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வரும் இந்த சிறப்பு பெற்ற மலை ரயிலில் தமிழ், மலையாளம், இந்தி உட்பட பல மொழிகளில் சினிமா படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை எக்ஸ் கிளாஸ் ரயில் என்ஜின்கள் மூலமும், குன்னூரிலிருந்து ஊட்டிக்கு டீசல் என்ஜின்கள் மூலமும் மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. மலை ரயில் பாதையில் 16 குகைகள், 216 வளைவுகள், 250 பாலங்கள் உள்ளன. ஆசியாவில் உள்ள செங்குத்தான மீட்டர் கேஜ் ரயில் பாதைகளில் நீளமானது என்ற பெருமையும் உள்ளது. இப்பாதையின் சிறப்பம்சம் ஆங்கிலேய பொறியாளர் மிச்சல் மேற்பார்வையில் அமைக்கப்பட்ட பல் சக்கரம்தான். ஆசியாவின் ஒரே பல்சக்கர ரயில் பாதை என்ற சிறப்பும் இதற்கு உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் தேதி நீலகிரி மலை ரயில் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி மலை ரயிலுக்கு 125வது ஆண்டு பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது.
நீலகிரி மலை ரயில் என்பது நீலகிரிக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு பாரம்பரிய பொக்கிஷமாகும். இந்த மலை ரயிலுக்கு யுனெஸ்கோ அந்தஸ்தும் கிடைத்திருப்பது என்பது இங்கிருக்கின்ற மக்களுக்கு பெருமை தருகின்ற ஒரு விஷயம். 1899ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதன் முதலாக மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு மலை ரயில் இயக்கப்பட்டதை நினைவு கூறும் விதமாக இந்த 15ஆம் தேதி ஜூன் 15 அன்றைக்கு 125வது ஆண்டு விழா கொண்டாடப்படுவது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கின்றது. நிச்சயமாக உலகெங்கிலிருந்தும் வருகின்ற சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு மிக முக்கியமான மலை ரயில் நீலகிரி மாவட்ட மலை ரயில் தான். ஏனென்றால் இந்தியாவில் இது போன்ற மலைப்பகுதிகளில் இயக்கப்படுகின்ற மலை ரயில்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த வகையில் மிகுந்த பெருமை தரக்கூடிய இந்த மலை ரயில் உள்ளூர் மக்களுக்கு பயன்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் அது எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. நீலகிரி மாவட்ட மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்கின்றவர்கள், அன்றாட வேலைகளுக்கு செல்கின்றவர்கள் உதகை, குன்னூர் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு மலை ரயில் மிகுந்த பயனுள்ளதாக காலை மாலை வேளைகளிலே இருந்து வந்தது. இன்றைக்கு கட்டண உயர்வு, சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகம் போன்ற பல காரணங்களால உள்ளூர் மக்கள் அந்த ரயிலை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ரயில்வே நிர்வாகம் இந்த உள்ளூர் மக்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே அந்த ரயில்கள் உதகை, குன்னூர் போன்ற இடங்களுக்கு இடையிலே செல்கின்ற ரயில்களுடைய ஓட்டத்தை அதிகப்படுத்தி அந்த நேரத்தை அவர்களுடைய பணிக்கு செல்கின்ற நேரமாக மாற்றி அமைத்து கட்டணத்தையும் சாதாரண கட்டணத்தில் இயக்கினால் நிச்சயமாக இந்த நீலகிரி மலை ரயில் என்பது மலைவாழ் மக்களுடைய மனங்களிலே நீங்கா இடம்பெறும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை.
சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வரும் இந்த மலை ரயிலில் கட்டண உயர்வு உட்பட பல்வேறு காரணங்களால் உள்ளூர் மக்கள் மலை ரயிலில் பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கான திட்டங்களை ரயில்வே நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.